அனைவருக்கும் வணக்கம். tnpsc பொதுத்தமிழில் சென்ற வருடம் கேட்ட கேள்விகள்லேருந்து பத்து கேள்விகள் வீதம் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கு அடுத்த பத்து கேள்விகள் சார்ந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோஸை பாருங்கள். ஸோ முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, சைவ சமய குரவர்கள் மொத்தம் எத்தனை? ஆப்ஷன்ஸ் பன்னிரெண்டு, நான்கு, பத்து, ஐந்து. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான்கு. மொத்தம் நாலு பேர் தான் சைவ சமய குரவர்கள். சரிங்களா? அடுத்தது எண்ணித்துணிக கருமம். இதில் கர்மம் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன்ஸ் கருமை, துணிவு, வறுமை, செயல். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா செயல். அடுத்தது காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? நச்சினார்க்கினியர், அருணகிரிநாதர், அண்ணாமலையார், பரணர். ஸோ இது ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ஸ்லேயே இருக்குது, நமக்கு மோரோவர் தெரிஞ்சிருக்கும். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார். அடுத்தது தண்டமிழ் ஆசான் என்று சொல்லிற்கு சிறப்பிற்குரியவர் யார்? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள், பாரதியார், கம்பர். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். அடுத்தது முதுமொழி காஞ்சிக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் என்ன? நீதிநெறி கோவை, அறம் பாடும் கோவை, அறவுரை கோவை, நல்வழி. ஸோ இதுக்கான ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறவுரை கோவை. பொம்மல் என்பதன் தவறான பொருள் இவற்றுள் எது? அரிசி, கம்பு, பொங்கல், சோறு. ஸோ இதை தவறாக கொடுத்திருக்கக்கூடிய பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பு. அடுத்தது காமராசரை கல்வி கண் திறந்தவர் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸு அண்ணா, தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, மூதறிஞர் ராஜாஜி. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் தான். அடுத்தது திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர், தன்னோட நூலில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்து Ellis, Caldwell, Kumarila Bhattar, William Carey. So சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குமரிலப்பட்டர். அடுத்தது இருபத்தி நான்கு தீர்த்தங்கரரில் கடைசி தீர்த்தங்கரர் யார்? மகாவீரர், பிரிகதத்தர், சோமர், தேவேந்திரர். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாவீரர். அடுத்தது வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மைட்டி பொயட், சாகித்ய அகாடமி விருது, செவாலியர் விருது, தமிழ் அன்பன் விருது. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவாலியர் விருது. இது போன்ற கேள்விகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் போடுற வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். அடுத்த பத்து கேள்விகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.